Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாண்டியன் வந்து ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க. கதிர், செந்தில், வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் மாறி மாறி கிஃப்ட் கொடுத்ததும் அதை பார்த்து பயங்கர சந்தோஷத்தில் எல்லாருமே வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி ரொம்பவே எமோஷ்னல் ஆகுறாங்க. உடனே என்னாச்சு மாமா, எதுக்காக நீங்கள் இவ்வளோ எமோஷ்னல் ஆகுறீங்கன்னு சொல்லிட்டு கேட்டதும், நான் வந்து அனாதை, எல்லாருமே என்ன அனாதை தான் சொல்லி கூப்பிடுவாங்க. ஏமா ராஜி, உன்னுடைய அப்பால இருந்து சித்தப்பால இருந்து எல்லாருமே என்ன அதை சொல்லி தானே இப்படி எல்லாம் வந்து கலாய்ப்பாங்க. ஆனால் இப்போ நான் பெருமையாக சொல்லுவேன், என் குடும்பம் எனக்காக இருக்க, எனக்கு ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனா கூட என் குடும்பம் எனக்காக வந்து நிற்கும் நல்லா சொல்லி ரொம்ப ரொம்பவே சந்தோஷப்பட்டெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் பயங்கரமாக வந்து ராஜிலிருந்து எல்லாரும் யார் அப்படி சொன்னாலும் அவங்க யாரையும் நான் சும்மா விட மாட்டேன். இப்போ சொல்கிற மாமா, எனக்கு என் குடும்பத்தை விட இந்த குடும்பம் இதுதான் என் குடும்பம், இந்த குடும்பம் தான் எனக்கு ரொம்பவே முக்கியம். யார் என்ன சொன்னாலும் எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது, நீங்கள் தான் எனக்கு முக்கியம். நல்லா ராஜு ஒரு பக்கம், மீனா ஒரு பக்கம், எல்லாரும் மாறி மாறி சொல்கிறாங்க. இதை கேட்ட கோமதி, இதை விட உங்களுக்கு வேற என்னங்க வேணும்? உங்கள் மருமகள் இருந்து மகங்க இருந்து உங்களுக்கு துணையாக இருக்காங்க, அப்புறம் எப்படிங்க நீங்கள் அனாதையாகுவீங்க? உங்களுக்கு தாங்க ரொம்ப பெரிய குடும்பம்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே சந்தோஷத்தில் பாண்டியன் எல்லாம் பயங்கர என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்து கதிர் ஒரு பக்கம் ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வரப்போகிற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.